ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறும் நிலையில் தண்ணீர் அருந்துவது பற்றி சாஸ்திரம் கூறும் விதிமுறைகள் என்ன?
ஜலபானம், தண்ணீர் அருந்துவது அப்படிங்கிறது ஒருவனுக்கு கட்டாயம், நிச்சயம் தேவை, பண்ணியே ஆகணும் இல்லையா? அவன் சாப்பிடணும், குடி குடிக்கணும், ஜலத்தை குடிச்சே ஆகணும். திருஷ்ணா தாகம் அடிக்கும். எப்படி குளிக்கலாம் குடிக்கலாம் அப்படின்னா வலது கையால் தான் குடிக்கணும் முதல்ல ஜலத்தை. இடது கையால் தண்ணீர் அருந்துவது தவறு. வலது கையால் தான் ஜலத்தை குடிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ குடித்தாலும் வலது கை தான் வரணுமே தவிர இடது கையால் அவன் ஜலத்தை குடிக்கவே கூடாது. வலது கையால் தான் குடிக்கணும். நம்ம பார்த்தோம்னா இப்போ நிறைய நைன்டி நைன் பர்சன்ட் லெஃப்ட் ஹேண்டால தான் ஜலம் குடிக்கிறா. சாப்பிட்ற இடங்களுக்கெல்லாம் போனாலும், அதாவது எங் பொதுவான சாப்பாட்டு இடங்களுக்கெல்லாம் போனால் கல்யாணத்துலலாம் சாப்பாடு போடுறா, எல்லாரும் ஜலத்தை எங்கே வைக்கிறா? லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுட்றான். இலையை போட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு டம்ளரை வச்சுட்டு போயிட்டே இருக்கான். ஏன் அப்படி வைக்கிறான்னா இவனுக்கு எடுத்து குடிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கு இல்லையா? லெஃப்ட் ஹேண்டால எடுத்து அப்படியே குடிக்கிறதுக்கு. ஆனால் ரைட் ஹேண்டால தான் ஜலம் குடிக்கணும். இன்னொன்று, ரைட் சைடு வச்சு தான் ஜலத்தை குடிக்கணும். சாப்பிட்றச்ச நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு வச்சுட்டு தான் டம்ளரை ரைட் ஹேண்ட் சைடு தான் வச்சுக்கணும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுக்க கூடாது. ரைட் ஹேண்ட் சைடு வச்சுட்டு தான் ஜலத்தை எடுத்து குடிக்கணும். நம்மளுக்கு ஒரு கேள்வி வரலாம், சாப்பிட்றச்ச வலது கை ரைட் ஹேண்டு வந்து எச்சலா இருக்கும், அப்ப இந்த எச்செல்லாம் பார்க்கறவா எப்படி ரைட் ஹேண்டாலேயே எடுத்து தண்ணீர் அருந்த முடியும்? அது எச்சலா போயிடாதா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் சாஸ்திரம் சொல்றது, நீ சாப்பிட்றச்ச லெஃப்ட் ஹேண்டால ஜலம் குடிக்கலாம், குடிச்சே ஆகணும்னு இல்லை. உனக்கு கட்டாயம் வந்ததுன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஜலம் குடிக்கணும். அதை நீ ரைட் ஹேண்டால குடிக்கலாம் கை அலமிண்டு. நான் சாப்பாட்டுக்கு மத்தியத்துல நடுவில் ஜலம் குடிக்க வேண்டிய கட்டாயம் வந்ததுன்னா லெஃப்ட் ஹேண்டால குடிக்கலாம். ஆனா ரைட் ஹேண்டால நீ இலைய தொட்டுண்டே லெஃப்ட் ஹேண்டால குடி, அந்த சமயத்துல மட்டும் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ரூலை போட்டுது சாஸ்திரம். நீ சாப்பிடக்கூடிய எந்த இலையில வச்சுட்டு சாப்பிட்றையோ அந்த இலைய ரைட் ஹேண்டால தொட்டுண்டே லெஃப்ட் ஹேண்டால குடி, அந்த சமயத்துல மட்டும் ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்தது. மீதி எந்த சமயத்திலையும் நீ லெஃப்ட் ஹேண்டால ஜலம் குடிக்கக்கூடாது. அதே மாதிரி நின்றுண்டு ஜலம் குடிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், ஒரு பாத்திரத்துல ஜலத்தை ரொப்பி வச்சிருக்கா, அதை போய் அமுத்தி அப்படியே டம்ளர்ல பிடிச்சி நின்றுண்டு அப்படியே லெஃப்ட் ஹேண்டால குடிச்சிடுறோம். பண்ணாத, உனக்கு ஆரோக்கிய ஆரோக்கியத்துக்கு கெடுதல். உக்காந்து தான் ஜலம் குடிக்கணும். எப்படி உக்காந்து தான் சாப்பிடணும் உணவருந்தணும் நாம் சொன்னோமோ அதே மாதிரி உட்கார்ந்து வலது கையால தான் ஜலம் குடிக்கணும். இதெல்லாம் அடிப்படையான விஷயம், ஆரோக்கியத்துக்கு தேவையான விஷயம். இதெல்லாம் நாம் கடைபிடிச்சுட்டு இருந்தாலே பல ரோகத்திலிருந்து நம்மளை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். ராமராம்.